செட்டு நேரத்துக்கு முன்பு டிஎன் கே பைல்ஸ் பார்ட் த்ரீ வழியிருக்கும் பெண்கள் பொங்கல் இந்த பார்ட்ரீ பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா இருக்கு பார்ட் த்ரீ வந்து பார்ட் டூ ஒன் வந்து வெளிப்படையான சொத்து பார்ட் பார்ட்டு பினாமி சொத்து பார்ட் டூ த்ரீ ஒரு டிஎன் கேங்கிற கட்சி எப்படி அப்படிங்கறத காட்ட ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கும் இன்னைக்கு நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கிற டேப் நாலு மணிக்கு நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய டேப் பாத்தீங்கன்னா புஞ்சு கேஸ் நடந்த பொழுது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு காலகட்டத்துல எப்படி தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் சிபிஐடி கூப்பிட்டு சொல்றாங்க இன்னும் ரைடு வராத நாளைக்கு வாங்க தமிழ்நாட்டினுடைய நம்பர் ஒன் லீடர் சொல்றாங்க நாளைக்கு வேண்டாம் நாலாணிக்கு மீனவர்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க இலங்கைக்கு எதிர்த்து நாலாணிக்கு ரைடு பண்ண அந்த நியூஸ் ரெண்டி கலந்து மீனவர்கள் நியூஸ் ஆக்கி விட்டுரலாம் அப்ப ரைடு வர சொல்ல எப்படி மக்களை முட்டாளாக்குவது அரசியல்வாதிகள் பேசுறாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மாதிரி நம்ம நியூஸ் கொடுத்தா இப்படித்தான் அவன் ஏத்துக்குவான்

அன்னையில் சரி சுட்டப் பிடுக்கும் வரைப் பாரையில் தகிற்சிங்கே ஓயாக நன்றி இந்த காணொளி பிடித்திருந்தான் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்கலாம் subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க வணக்கம்